Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. இன்றைக்கி பாருங்கள், தையல் மிஷினில் லாடம் அண்டு செட்டில் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி தரேன். எதுக்காக மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாடம் வந்து தேஞ்சு போயிருக்கும், டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். அதனால் அதை மாற்றணும். மாற்றினா வந்து உங்களுக்கு சவுண்டு வராது, தையல் வந்து தெளிவாக முத்து முத்தாக இருக்கும். இந்த காடிலாம் வந்து தேஞ்சு போயிருக்கும், அதனால் அதை மாற்றுவாங்க. இந்த ஷெட்டில் ஏன் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெட்டில் வந்து தையல் வந்து விட்டு விட்டு வரும், இல்லை தையல் வெளியில் உள்ளேருந்து வெளியே எடுக்காது. அப்போ வந்து நீங்கள் செட்டில் மாற்றலாம். நீங்கள் எப்படி மாற்றணும் சொல்லித்தரேன். இப்போ தையல் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் லாடம் எதுக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாடம் அவுத்து காமிக்கிற பாருங்க. இதுக்கு எது என்ன தேவைன்னா ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருந்தால் போதும். வச்சுக்கிட்டு இதை அவுத்து எடுத்துருங்க. இதில் என்ன ஒரு ஞாபகம் வச்சுங்க, ஃபஸ்ட்டு அவுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க, இது செகண்டு, இது தேர்டு, இப்படி ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி வச்சுட்டா ஃபிட் பண்ண சொல்ல ஈஸியாக ஞாபகம் வச்சுப்போம். மாற்றி போட உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. இது மாற்றிங்க, ஓகேங்களா. இந்த இடம் இருக்குங்களா, இந்த இடம் காடி, இந்த காடிலாம் தேஞ்சு போயிருந்தால் உங்களுக்கு வந்து சவுண்டு அதிகமாக கலகலன்னு சவுண்டு வரும், நூல் அறும், தையெல்லாம் விட்டு விட்டு வரும், சவுண்ட் மெயினாக சவுண்டு வரும், ஊசி ஓடிய மெயினாக மெயினாக இந்த இடம் தேஞ்சு போச்சுன்னா, நான் ஏன் தேஞ்சு போ தேஞ்சு போச்சுன்னா இந்த ஷெட் இந்த ஷெட்டிலுக்கும் லாடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேப் அதிகமாக ஆகும். கேப்பு அதிகமாக ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி உடைய வாய்ப்பு உண்டு. அலைன்மெண்ட்டு மாறும், மாற சொல்ல ஷேக் ஆகுது தெரியுங்களா, ஷேக் ஆக அலை அலைன்மெண்ட்டு மாறும். அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு ஊசி உடைய வாய்ப்பு உள்ளது. அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் அப்படியே போட முடியாது. எமரி சீட் இருக்குல்ல, உப்பு காகிதம், அதை எடுத்து ஃபஸ்ட் கொஞ்சம் நைஸாக தேய்ச்சிக்கணும். நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா E four three twenty nice, இந்த நைஸ் பேப்பர். இந்த நைஸ் பேப்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நைஸாக உங்களுக்கு இருக்கும், அதில் டேமேஜ் இது வராது, ரஃப் ரஃப்பாக ரஃப்பாக வட்டம் வராமல் வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நைஸாக தேய்ச்சிக்குங்க. இது வந்து ஹார்டாக இருக்கும், சொர சொரன்னு இருக்கும். சொர சொர இருந்தால் கொஞ்சம் டைட்டாக இருக்காமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தேய்ச்சிக்குங்க.
ஏன்னா நைஸாக இருக்கும். அதே மாதிரி இங்கெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சிடுங்க.
ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த் எடுத்தோம்ல, ஃபஸ்ட்டு இந்த ஷெட்டில் எடுத்துக்கோங்க. செட்டில் ஏன் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்க, இந்த இடத்துல வந்து பட்டையாக இருக்கணும். இந்த பட்டை தான் வந்து உலக த்ரெட்டை வந்து மேலே தூக்கிட்டு வரும். ஊசிக்கு ஊசியில் ஒரு பட்டை இருக்குங்களா, அந்த பட்டையும் இந்த பட்டையும் ஒன்றா தான் ரெண்டு நூல் பிடிச்சி தூக்கிட்டு மேலே வரும். அப்போது இந்த பட்டை கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தையல் கரெக்டாக வரும். சப்போஸ் இது தேஞ்சு போயிருந்தால் உங்களுக்கு வந்து தையல் வராது.
கவனிச்சிங்களா? இந்த பட்டை வந்து கூர்மை இல்லாமல், அதான் கூர்மை இல்லாமல் மொக்கையாக இருந்தாலும் தையல் வராது. இந்த பட்டை இல்லைனாலும் தையல் வராது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வாங்க சொல்ல பார்த்து வாங்கணும். கரெக்டாக இந்த இடம் பட்டையாக இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். சப்போஸ் எதாவது டேமேஜ் எதாவது இருந்தால் கூட நூல் கட் ஆகும். இதுமாதிரி நைஸாக நமக்கு தெரியாது. நீங்கள் நான் சொல்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த இடம் நைஸாக இருக்கணும், இந்த இடம் வந்து பட்டையாக இருக்கணும். பட்டையாக இருந்தால் உங்களுக்கு வந்து தையல் கரெக்டாக வரும். சப்போஸ் பட்டை இல்லாமல் கூர்மை இல்லாமல் இருந்தால் தையல் வராது, தையல் விட்டு விட்டு வரும். அதனால் நீங்கள் கடையில் வாங்க சொல்ல பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி செட் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தான் ஓப்பன் சைடு. அப்போது இது கையில் இப்படி பிடிச்சிக்குங்க, தூக்கி இது உள்ளார வைங்க, இப்படி வரும். கவனிக்காமல் இப்படியும் போடலாம். இப்படி போட்டுட்டிங்கன்னா இப்படி வரும், தப்பு. அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து கேஸ் போட முடியாது. எல்லாம் செட் பண்ணுவீங்க, செட் பண்ணி கேஸ் போட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கவனிங்க. ஆரம்பத்தில் வந்து இந்த கேப் இது பாருங்க, இதை தூக்கி இதில் வச்சிங்கன்னா கரெக்டாக உள்ள லாக் ஆகும். ஃபஸ்ட்டு இப்படி சுற்றி பார்த்துங்க, கரெக்டாக இருக்கும். வந்துச்சிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கம்பி இருக்கு பாருங்கள். இந்த கம்பிக்கு உள்ள இந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்குங்களா, இந்த ஹோல்ஸு கரெக்டாக வச்சு கரெக்டாக வச்சு அழுத்தினா போயிடும். கரெக்டாக ஈஸி, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமே கிடையாது. வச்சு லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கம்பிக்கு இடையில் இதை வைங்க. இதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து கை மறையாக போடணும். கரெக்டாக வச்சு ஃபஸ்ட்டு கை டைட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஆன் the ஸ்பாட்லேயே ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிங்கன்னா லாங் மாதிரி ஆகிடும். லாங் மாதிரி ஆகிடுச்சுன்னா மரம் போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இப்படி கை மாதிரி போட்டு அந்த ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போது சுற்றி பாருங்கள், சுற்றுதா? ஓகே, ஃப்ரீயாக இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணால் எண்ணெய் போடுவாங்க. அதில் எண்ணெய் போடுங்க, இன்னும் நல்லா ஃப்ரீ ஆகிடும். எண்ணெய் போடணும், ஃப்ரீயாக இருக்குங்களா? அவ்வளோதான். இது இப்போ நம்ம வாங்குறது டேரெக்டாக அப்படியே செட் பண்ணக்கூடாது. இப்போ நான் என்ன நான் வந்து என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணேன் அதை நீங்களும் ஃபாலோ பண்ண. என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு அது பிரித்து one two three four step பிரகாரம் அடக்கிட்டேன். அடக்கிட்டு பிறகு நைஸ் பேப்பர், உப்பு பேப்பர், உப்பு காகிதம் எடுத்து அந்த உள்ளே இருக்கிற காடியெல்லாம் நல்லா தேய்ச்சேன். தேய்ச்ச பிறகு வந்து நைஸாக வந்தது. அது பிரகாரம் எப்படி செட் பண்ண பார்த்தீங்களா?
ஃபோர்த்து வந்து ஃபஸ்ட்டாக வந்தது, தேர்டு செகண்டு அப்படி ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ பிறகு தலைகீழ மாற்றம் கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு செட்டில் வச்சோம், செட்டிலுக்கு அடுத்து இந்த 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 க இது வச்சோம், அதுக்கப்புறம் இதை வச்சோம், அதுக்கப்புறம் டைட் பண்ணோம். இதான் இதுதான் டைட் பண்ண பிறகு இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா, எந்த எந்த ஸ்ட்ரக் எதுவுமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக போயிட்டு வந்ததுன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். சப்போஸ் ஏதாவது ஸ்டக் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், உப்பு கைது மறுபடியும் எங்கே ஸ்டக் ஆகுது தெரியும். இப்படி இப்படி திருப்புறீங்களா, திருப்பி திருப்பி சொல்லவே உங்களுக்கு ஸ்டக் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் மைண்டில் பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு அங்கே மட்டும் நீங்கள் ரஃப் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டக்கு போயிடும். அதுதான் இது நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் இப்படி சுற்றி பாருங்கள், சுற்றி பார்த்தா ஃப்ரீனஸ் இருக்கும். ஃப்ரீனஸ் இருந்தால் ஓகே அப்படின்னு அர்த்தம். இப்போது இது எப்படி நான் அதை எடுத்துகிட்டு மாத்திர மாற்றம் பாருங்கள். இது வந்து சைடு ப்ளஸ் சைடு பிளஸ் வெளியே எடுத்துருங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துங்களேன். ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து இப்படி தான் பிடிக்கணும். இப்படிலாம் பிடிக்காது. லேடிஸ் இப்படி பிடிப்பீங்க, இப்படி பிடிச்சினா கை கிரிப்பீங்க. இப்படி பிடிச்சா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும், ஸ்லிப் ஆகாது. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை வச்சு இதை அவுத்துருங்க. அவுத்த பொருளை வந்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க, மிக்ஸ் ஆகிட்டு போகுது. அவ்வளோதான், இதை எடுத்தாச்சு. இது தான் பழசு. இதை நான் ஆக்சுவலாக தேய்ச்சி கீச்சு போட்டேன், செட் ஆகலை, அதனால் இதை மாற்றுறேன். இப்போ எப்படி மாற்றணும் பாருங்கள். இப்போது இங்கே இந்த இங்கே ஒரு ஸ்க்ரூவுக்கு இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குல்ல, அந்த ரெண்டு ஸ்க்ரூவோட சரி ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இதே மாதிரி இங்கே ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி இதை பாருங்கள். இந்த டிரைவர் இருக்குல்ல, டிரைவர் ராடு இருக்குல்ல, இதுக்காக இதை மாற்றணும். இதுக்கு ஆப்போசிட்டு. இப்போ இந்த ஷீ மாதிரி இருக்குன்னா அந்த சி இப்படி வரணும். ஃபஸ்ட்டு இப்படி ஷேக் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து இந்த லாடத்தில் இருக்கிற ஹோல்ஸும் கீழே பாடி இருக்கிற ஹோல்ஸும் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக வச்ச பிறகு ஃபஸ்ட்டு கையை வச்சு ஆ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கை மாதிரியே போடுங்க. ஏன் ஸ்க்ரூ ட்ரைவர் போடக்கூடாதுன்னா, ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டீங்கன்னா வந்து லாங் மாதிரியே போச்சுன்னா மரம் போயிடும். மரம் போச்சுன்னா நீங்கள் இப்போ பட்டறையில் போயிட்டு மறுபடியும் அது ஹோல்ஸ் போட்டு செட் பண்ணுற ரொம்ப கஷ்டமாயிடும். ஃபஸ்ட்டு வந்து கை மாதிரியே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து டைட் பண்ணுங்கள்.
நல்லா ஃபுல் டைட் வச்சுருங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணால் கூட ஊசி உடையும். ஏன்னா லாடை வந்து ஷேக் ஆகிடுச்சுன்னா ஊசியோட அலைன்மெண்ட்டு மாறும். அந்த சமயத்தில் ஊசி உடைய வாய்ப்பு உள்ளது. கரெக்டாக டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊசி உடையாது, லாடை வந்து ஷேக்காக இருக்கக்கூடாது. இப்போ சுற்றி பாருங்கள், ஃப்ரீ ஃப்ரீயாக சுத்தம். ஓகேங்களா? இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நீங்கள் ஷெட்டில் லாடம் செட் பண்ணோன்னே லூஸாக இருந்தது, செட் பண்ணிட்டீங்க. சில சமயம் டைட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ண சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து லாடனா லாடை அவுத்துருங்க. இப்போது நீங்கள் எல்லாத்தையுமே செட் பண்ணிடுவீங்க, எல்லாமே செட் பண்ணிடுவீங்க. செட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணப்போ தான் டைட்டாக இருக்கும். டைட்டாக அப்படியே ஃபிட் பண்ண விட்டால் இந்த வீல் ஓடாது. அப்போ என்ன பண்ணால் எப்படி ஃப்ரீனஸ் பண்ண சொல்லித்தரேன் பாருங்க. நல்லா எண்ணெய் போட்டு தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்ட பிறகு ஒரு த்ரெட்டை எடுத்துங்க. த்ரெட்டை எடுத்துக்கிட்டு த்ரெட்டு பாதியாக மடிங்க. இப்படி பாதியாக மடிச்சுட்டு கொஞ்சம் இங்கே ஆயில் போடுங்க. ஆயில் போட்டு இந்த த்ரெட்டு இது மேலே வைங்க. இந்த த்ரெட்டு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு செட்டிலுக்கும் லாடத்துக்கும் கேப் கிடைக்கும். கேப் கேப் உண்டாச்சுன்னா அப்போ வந்து ஃப்ரீனஸ் வந்துடும். இது பாருங்க, இப்போ போடுங்க. இப்போ வந்து
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஸ்க்ரூ டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு இப்படி ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஷேக் ஆகும். நீங்கள் இந்த த்ரெட்டு பு புதுசாக வாங்கினா சில சில லாடமும் செட்டிலும் செட் ஆகிடும். சில சமயங்களில் வந்து இந்த செட்டிலுக்கு டைட்டாக இருக்கும். அந்த சமயத்தை அப்படியே போட்டால் மூவ் ஆகாது. அதனால் நான் சொன்ன மாதிரி த்ரெட்டு வச்சு சில பேர் வந்து பஞ்சிங் பண்ண மேடு எழும்போம், அதில் பண்ணுவாங்க. நம்ம பஞ்சிங் பண்ணவும் வேண்டாம். நீங்கள் பஞ்சிங் ராங் பண்ணி போய் உடஞ்சி போயிடும், பிசுறு ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால் த்ரெட்டு வச்சு நீங்கள் இப்படி பண்ணினா கேப் கிடைக்கும். அப்போ இந்த த்ரெட்டை கட் பண்ணிடலாம்.
இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகிடும். இந்த மாதிரியும் போடலாம். கண்டிப்பாக வந்து சில லாடங்கள் தான் செட் ஆகும், சில லாடங்கள் செட் ஆகாது. அந்த சமயத்தில் டைட்டாக போட்டு டைட்டாக போட்டால் வீல் மூவ் ஆகாது. அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். த்ரெட்டை வந்து சுற்றி வச்சுட்டு ரெண்டு ரெண்டு ரோ வச்சா போதும். ரெண்டு ரோ வச்சு வச்சுட்டு ஃபோர் டைட் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீனஸ் வந்துடும். அப்போ வந்து வீல் ஃப்ரீயாக மூவ் ஆகும். இதேமாதிரி நீங்களும் செட் பண்ணி பாருங்கள். மேடம் செட் பண்ணியாச்சு. செட் பண்ண பிறகு சுற்றி பாருங்கள், வீலை சுத்தாகும், சுற்றும். ஓகேங்களா? இதுமாதிரி நீங்களும் செட் பண்ணி பாருங்கள். என்ன டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.